உடுமலைப்பேட்டை நியர்பையில் ஒரு ஒன்றேகால் ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸிலிருந்து ஒரு நூறு மீட்டரில் ஒரு கட்ரோடு ஃபேஸிங்கில் ஒன்றே கால் ஏக்கர் அருமையான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு தனி கிணறு, தனி போர்வெல், தனி சர்வீஸு இந்த பூமிக்கு வந்துருங்க. நல்ல லொக்கேஷனில் இந்த பூமியும் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் இடையில இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாமே, ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நம்ம தோப்பாகவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஏதாவதுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கும் நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா பைபாஸ் நியர்பைலேயே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட மொத்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கர். டோட்டல் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒரு கோடியே பத்து லட்சம் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. ஏன்னா அருமையான லொக்கேஷனில் பைபாஸ் ஒட்டி வந்து இறங்குனா பூமி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. Saravanan real estate டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.